ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஓகேவா? இது நியூ சாரிமா, கோயம்புத்தூர் கலெக்ஷன்ஸ் இருக்குல்ல, அதில் ஒரு சாரி. சரியா? தலையெல்லாம் இழுக்கணும்னு பார்த்தா ரொம்ப டயர்டு. ஸோ அப்படி இருக்கேன். ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு ஏழு மணிக்குக்கான வந்தேன்ப்பா. வந்துட்டு நம்ம வீட்டில் வந்து மசாலா ஜாமான் எதுவுமே இல்லை, சரியா? அதனால் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான மசாலா ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் காய்கறிகள்லாம் வந்து எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்காக வந்தேன். சரியா? அதனால் அதுவும் வந்து கொஞ்சம் வாங்கியிருக்கேன். என்னென்ன காய்கறிகள்லாம் வாங்கியிருக்கேன், என்னென்ன ஜாமான்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் நான் காட்டுறேன். சரியா? இப்போ வந்து நான் கிச்சனில் வந்து எனக்கு காஃபி மட்டும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஆகுது நண்பர்களே. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து இன்னும் நான் ஒரு பச்சை தண்ணி கூட பல்லில் படலமாங்களா அந்த மாதிரி ஒரு காஃபி கூட இன்னும் குடிக்கல. வந்தேன், கொஞ்ச நேரம் அப்படியே டயர்டாக இருந்துச்சுன்னு சும்மா படுத்து தான் கிடந்தேன். தூங்கலை, அப்படியே கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். இப்போ ரிலாக்ஸாக வந்து சரி உங்கள்கிட்ட கொஞ்ச நேரம் பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கேன். இப்போ வந்து அதில் என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி பார்ப்போமா. இது வந்து டெய்லி ரொட்டீன் விளாக் அப்படின்னு சொல்கிறத விட இது வந்து நீங்கள் என்ன வந்து நினைக்கலாம் தெரியுமா, இன்னைக்கு வந்து ஈவினிங் விளாக் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். அதுக்கப்புறம் நானுமே வந்து இனிமேல் வந்து கெட் ரெடி வித் மீ, நிறைய பிள்ளைங்களோட ஆசை, அம்மா டெய்லி மார்னிங் ஸ்கூலுக்கு போகும்போது என்ன சாரீலாம் வியர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கெட் ரெடி வித் மீ போடுங்க அப்படின்னு வந்து சொன்னீங்க. ஸோ அதனால் உங்களுடைய அந்த ஆசைக்கு இணங்கவும் அது வந்து நான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து என்னென்ன ஜாமான்லாம் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஓகேவா? உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, என்னென்ன ஜாமான்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? எனக்கு வந்து புடலங்காய் கூட்டு இருக்குது பார்த்தீங்களா? புடலங்காய் கூட்டு வந்து நான் முன்னாடி அடிக்கடி ஸ்கூலுக்கு போகும்போது பிள்ளைகளுக்கும் செஞ்சு கொடுத்துட்டு வைப்பேன். இந்த புடலங்காய் கூட பருப்பு போட்டு வச்சோன்னு வைங்களேன், டேஸ்ட்டை சொல்லவே முடியாது, அடிச்சுக்கவே முடியாது. அப்படியே சாதத்தில் போட்டு கொஞ்சம் பிசைஞ்சு நெய் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா. அதுக்கப்புறம் கேரட் சாதம் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு கால் கிலோ கேரட் வாங்கினேன். எல்லாருமே வந்து நேச்சுரலாக வந்து சின்ன பிள்ளைங்களுக்குலாம் சின்ன வயசுலேயே கேரட் வந்து சாப்பிட்றதுக்கு பழக்குங்க, ரொம்ப நல்லது. நானும் சொல்கிறேன், பட் நான் ஃபாலோ பண்ணல. ஸோ இனிமேல் நம்மளுடைய ஹெல்த்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத வந்து நான் இப்போ தான் தெரிஞ்சுட்டு இருக்கேன். அதாவது நம்ம வந்து நிறைய தேவையில்லாதெல்லாம் நினச்சி நினச்சி நம்மளுடைய உடம்பு, நம்மளுடைய அந்த முகப்பொலிவு எல்லாமே வந்து மாறுது. அப்புறம் வந்து சீரகம் இருக்குல்ல, அது ஒரு ஐம்பது கிராம் சீரகம் வாங்கினேன், ஐம்பது மிளகு வாங்கினேன். இவ்வளோ மிளகாயும் வந்து பத்து ரூபாயாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய், கால் கிலோ கத்திரிக்காய் பத்து ரூபா தான். நல்லா விலை குறையா இருக்கும்போது கத்திரிக்காயெல்லாம் வாங்கி என்ன பண்ணலாம், இந்த இது மாதிரி நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறவங்க வந்து நல்லா இப்போ வந்து வெயில் பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த வெயில் டைமில் வந்து என்ன பண்ணலாம், வடகம்லாம் வந்து கத்திரிக்காய் வடகம் போடலாம். அப்புறம் கால் கிலோ புளி வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து இந்த இது ஆயில் வந்து பாம் ஆயில் ஒன்று வாங்கினேன். பாம் ஆயில் வந்து சும்மா நம்ம நார்மலாக பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மற்ற குழம்புக்கு கூட்டுக்கெலாம் வந்து கடலெண்ணெய் கிரவுண்ட்நட் ஆயில் வந்து வாங்கியிருக்கேன் பார்த்துக்கோங்க. எல்லாமே மொதல் நான் மொத்தமாக நிறைய வாங்குவேன். இப்போ எனக்கு மட்டும்தானே. ஸோ பொரியடல் இருந்துச்சுன்னா அப்பப்போ பொரிச்சுக்கலையும் செய்யலாம், துவையல் வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கருவேப்பிலை துவையல் எப்பா எல்லாமே நான் முந்தி அதிகமாக செய்கிறது, இப்போ எல்லாத்தையுமே விட்டாச்சு. ஸோ கண் பார்வை கூட இப்போ வர வர சரியாக தெரிய மாட்டேங்குது. ஸோ கண்ணுக்கு வந்து கருவேப்பிலலாம் ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிறைய வெறும் முடி வளர்றதுக்கு டிப்ஸு கேட்கிங்கல்ல, நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வந்து எனக்கு ஒன் மந்த்லேயே கூட நீங்கள் வந்து சொல்லுவீங்க ஒரு வாரத்துலேயே நல்லா ரிசல்ட் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, அதுமாதிரி கொத்தமல்லி துவையலும் வந்து சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சரியா, ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாசி பருப்பு, பாசி பருப்பு இருக்கா, பாசி பருப்பு கொஞ்சம் வாங்கினேன். அதுக்கப்புறம் குழம்பு மசாலா திரிக்கலல்ல, அதனால் மகாராஜா மசாலா தூள் வந்து வாங்கியிருக்கேன். ஸ்நாக்ஸுக்காக ஒரே ஒரு அதிரச பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஓகேவா, இவ்வளோதான் வந்து நான் வந்து எனக்காக வாங்கியிருக்கேன். ஓகேவா. அப்புறம் வந்து எல்லாருமே வந்து நீங்கள் வந்து ஹேர் க்ரோத்துக்கு என்னெல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொல்லுங்கம்மா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு பிறகு நிறைய கவலை ஸ்ட்ரெஸ்லாம் இருந்துச்சுன்னா நாம் என்னதான் அந்த ஹேருக்குள்ள திங்ஸ் வந்து ஆனால் உள்ளே கொடுக்க மாட்டோம். அதானே நம்ம வந்து வளர்றதுக்குரிய இது கொடுக்க மாட்டோம். ஸோ நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வயசு தாண்டினாலுமே வளரும். எனக்கு வந்து இப்போ இங்கிட்டலாம் வந்து ஹேர் வளருது, நான் இன்னும் மெயின்டைன் பண்ணேன் அப்படின்னா நல்லாவே க்ரோத் ஆகும். அதனால அதுக்குள்ள டிப்ஸ் வந்து இன்னைக்கு வந்து என்ன ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் அப்படின்னா, கருவேப்பிலை இருக்குல்ல, கருவேப்பிலையை நல்லா ஒரு கைப்பிடி அளவு மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. சரியா, எடுத்துட்டு நல்லா ஜூஸ் பிழிஞ்சுக்கோங்க. ஒரு ஹாஃப் டம்ளர் வர்ற மாதிரி ஜூஸ் பிழிஞ்சுக்கோங்க. ஜூஸ் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அது கூட ஒரு அஞ்சு டேட்ஸ், உங்களுக்கு என்ன டேட்ஸ் பிடிக்குமோ அஞ்சு டேட்ஸு, இது ரெண்டையுமே வந்து வெறும் வயிற்றுல காலையில் அந்த ஜூஸை கருவேப்பிலை சாறை வந்து குடிச்சிட்டு நீங்கள் அந்த டேட்ஸ் இருக்குல்ல அதையும் சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க யூஸ் பண்ணி அந்த பொண்ணுக்கு இவ்வளோ தான் ஹேர் இருந்துச்சு. சரியா, இவ்வளோ தான் ஒரு குதிரைவால் போடுற மாதிரி ஷார்ட்டாக இருந்துச்சு. இப்போ இங்கே வரைக்கும் இருக்கு. பேக்கில் சொல்லுவோம்ல நம்ம இங்கே வரைக்கும் பிட்டி வரைக்கும் இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து அவ்வளோ அடர்த்தியாக அவ்வளோ இதாக வளர்ந்துருக்கு. நான் கேட்டதுக்கு அந்த பொண்ணு இந்த இதை தான் சொன்னான். ஏன் நீங்கள் வந்து குடிச்சு நீங்கள் அவ்வளோ வளர்க்க வேண்டியதானே அப்படின்னா, நான் வந்து அதான் சொல்கிறேன்லம்மா, நம்மளுக்கு வந்து ஒரு ஆள் வந்து பண்ணி தரணும். இப்போ உங்களுக்குலாம் வீட்டில் அம்மா அப்படிலாம் இருந்தாங்களோ இல்லை உங்களுக்கு வேலைகள் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ உங்கள் ஒர்க்குகளை முடிச்சுட்டு நீங்கள் உங்களுக்காக ட்ரை பண்ணி குடிச்சு பார்க்கலாம். ஏன் நம்மளுக்கு வந்து நிறைய இது நம்ம பிள்ளைகளுக்காக செய்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். நம்மளை நம்ம கவனிக்காம விட்டதுனால அந்த மாதிரி வந்து செய்ய முடியல. ஸோ வந்து நானுமே வந்து இனிமேல் அது குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்களும் இன்னிலேருந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து ட்ரை பண்ணலாம். வீக்லி வந்து ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் வந்து கருவேப்பிலை சாறு வந்து நம்ம கண்டிப்பாக குடிக்கலாம். உங்களுக்கு வந்து டேஸ்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சங்கான லெமன் வந்து சேர்த்துக்கோங்க. ஆனால் அது இல்லாமல் நீங்கள் ராவா கருவேப்பிலை குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா?
அடுத்தது இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டோரி, நம்ம வந்து எப்போவுமே வந்து ஒரு ஸ்டோரி வந்து நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லுவோம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன ஸ்டோரி சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ஊரில் ஒரு ஊரில் ஒரு விவ விவசாயி வந்து இருந்தாராம். சரியா? அந்த விவசாயி வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு குதிரையும் ஒரு ஆடும் வந்து வளர்த்துருக்காரு. சரியா? ஒரு குதிரையும் ஒரு ஆடு வந்து வளர்த்துருக்காரு. அப்போ அந்த குடு குதிரை வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிட்டு டாக்டரை வந்து கால்நடை மருத்துவரை வந்து வீட்டுக்கு வர சொல்லி அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. வாரத்துக்கு வீக்லி ரெண்டு டைம் வந்து வந்து பார்த்துட்டு போவார். எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. சரியா? அப்போ லாஸ்ட் டைமாக வந்து அந்த டாக்டர் வந்து சொல்லிட்டு போறாரு அந்த விவசாயிக்கிட்ட, இனியும் வந்து இந்த குதிரை வந்து நடக்கலை அப்படின்னா இது நம்மளுக்கு தேவைப்படாது, இதை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், ஊசி போட்டு கொன்றுடலாம் அப்படின்னு வந்து விவசாயிட்ட சொல்றாரு. இதை வந்து அந்த ஆட்டுக்குட்டி வந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. கேட்டுட்டு அந்த ஆடு போய் குதிரை கிட்ட சொல்லிச்சான், நீ வந்து முயற்சி பண்ணு, அவங்க உனக்கு எவ்வளவுதான் மருந்து போட்டாலும் உன்னால முடியாது முடியாதுன்னு நீ நினைச்சிட்டு இருக்காம நீ வந்து முயற்சி பண்ணு, முயற்சி பண்ணி நீ நடக்க ட்ரை பண்ணு, இல்லை அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உன்னை வந்து இது பண்ணிடுவாங்க, கொன்றுவாங்க. அதனால நீ வந்து உன்னால மன தைரியத்தை வரவழைச்சிட்டு நடக்கிறதுக்கு பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த குதிரையும் வந்து கஷ்டப்பட்டு அது என்ன பண்ணிருக்கு, நடக்க வந்து ட்ரை பண்ணி அந்த டாக்டர் விவசாயி கண்ணுக்கு தெரியறபடிக்கு அங்கிட்டு இங்கிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நடந்திருக்கு. உடனே விவசாயி பார்த்துட்டு அதுக்கு அடுத்த டைம்ல வந்து டாக்டர் வந்தாங்கல்ல, வரும்போது டாக்டர்கிட்ட என்னுடைய குதிரை வந்து நல்லாவே வந்து இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டு ஓரளவு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. உடனே அப்போ டாக்டர் வந்து ஓகே நம்ம இன்னும் வந்து ட்ரை பண்ணலாம், நான் கொடுத்த மருந்து நல்லா வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. விவசாயியும் ஆமா டாக்டர், நீங்க தந்த மருந்தால மட்டும்தான் நான் எழுந்து நடக்கவே முடியாத என்னுடைய குதிரை வந்து எழுந்து நடந்துட்டு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. உடனே வந்து நீங்க வந்து எனக்கு இவ்வளோ ஒரு மதிப்புமிக்க ஒரு குதிரையை வந்து நீங்க வந்து நடக்க வச்சு தந்ததுக்காக நான் உங்களுக்கு வந்து ஒரு விருந்து செய்ய போறேன் அப்படின்னு வந்து சொன்னாராம். ஆஹ் யாரு, விவசாயி வந்து டாக்டர்கிட்ட. என்ன அப்படின்னா, என் வீட்லயே நல்லா கொழுத்த ஒரு ஆடு வந்து வளர்த்துட்டு இருக்கேன், இந்த ஆட்டை அடிச்சு நல்லா பிரியாணி இந்த மாதிரி நல்லா ஸ்பெஷலாக வந்து ஃபுட்டு செஞ்சு உங்களுக்கு வந்து நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஆனால் உண்மையாகவே அந்த ஆட்டுக்குட்டியினுடைய அந்த ஊக்க மருந்தால தான் அந்த குதிரை வந்து எழுந்து நடந்துச்சு. ஆனா அந்த விவசாயிக்கும் தெரியாது, அந்த டாக்டருக்கும் தெரியாது. டாக்டர் தான் காரணம்னு விவசாயி நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டு ஆட்டை தவிர ஆட்டுக்கும் அந்த குதிரைக்கும் தான் தெரியுமே ஒழிய மற்றவங்களுக்கு தெரியாது. இதுதான் ஒண்ணு சொல்லுவாங்க, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் நிறைய நிறைய வந்து லைஃப்ல வந்து நடந்துட்டு இருக்கு. கரண்ட் போயிட்டு நண்பர்களே. ஓகே, நான் வந்து எப்பா வீடியோல உட்காந்துருந்தேன்னா பசி எல்லாமே அடங்கி போயிடும்.
நான் வந்து பால் காய்ச்சி வச்சுட்டேன். சரிப்பா, நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா சாப்பிட போகிறேன். ஓகேவா? சாப்பிடல, காஃபி குடிக்க போகிறேன். அதுக்கப்புறம் தான் துவையல் அரைச்சி அப்புறம் கஞ்சி குடிக்கணும். கஞ்சி தான் காலையில் வந்து சாப்பாடு பண்ணிட்டு போனானா அந்த சாப்பாடு இருக்குது. ஸோ கஞ்சி குடிக்க போகிறேன். ஓகே, நான் வந்து எல்லா காய்கறிகளையும் எடுத்து நம்ம வந்து என்ன பண்ணணும், ஃப்ரிட்ஜில் வேற இது பண்ணணும், ஸ்டோர் பண்ணணும். இல்லைன்னா வாங்கிட்டு வந்து எல்லாம் பிரோஜனம் இல்லாமல் போயிடும். சரியா? ஓகேவா? இதில் வந்து என்ன, இதில் வந்து கொஞ்சங்கான மீன் மட்டும் இருக்குது நண்பர்களே, நாலு துண்டு மீன். ஸோ இந்த மீனை வந்து நாளைக்கு குழம்பு வைக்கவா இல்லை என்ன பண்ண கூட்டு வைக்கவா அப்படின்னு தெரியல. அப்புறம் வேறு ஒன்றுமே இல்லை. என் ஃப்ரிட்ஜ்லேயும் தேங்காய் இருக்குது, ஃப்ரூட்ஸ் இருக்குது, இந்த ஃப்ரூட்ஸ் இருக்குது. சரி ஓகே, வளவலன்னு பேச வேண்டாம், நான் காஃபி குடிக்க போகிறேன். பாய், டாடா, டேக் கேர். அதுக்கப்புறம் அது என்னது, எல்லாருமே நினச்சிருப்பீங்க கோல்டு அந்த டாலர் வந்து வீடியோ போடலை அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. கொஞ்சம் பிரேக், டெய்லி வந்து பிரியாணியாக சாப்பிட்டா தகட்டிரும்ல, இடையில கொஞ்சம் ரச சாதம் சாப்பிடணும். அது மாதிரி தான் இந்த இந்த விளாகை பார்த்துக்கோங்க. ஸோ வந்து ரெண்டு நாளில் ஃப்ரீ ஆயிடுவேன். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தொட்டி டாலர் அந்த பாட் டாலர் வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்காக போடுறேன். ஓகேவா? பாய், டேக் கேர்.